Welcome to 2T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான கொத்தமல்லி சட்னி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பேனில் 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே நல்ல ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் நிறைய உளுத்தம் பருப்பு, அதே அளவு கடலப்பருப்பு ரெண்டும் ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு 3 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் பொறுத்து நீங்கள் இன்னும் கூட அதை ஆட் ஆன் பண்ணிக்கலாம். இதுலேயே 3 பெரிய வெங்காயம், உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருக்குன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வணக்கணும். கூடவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி நான் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருக்கேன். கம்பல்சரி நீங்கள் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சட்னிலாம் அரைக்கும் போது கண்டிப்பாக இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. அது ஒரு டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுலேயே நான் இன்றைக்கி ஒரு 3 தக்காளி பழம் ஆட் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி பழம் இந்த அளவுக்கு ஆட் பண்ண மாட்டோம் சட்னிக்கு. பட் எதுக்காக ஸ்பெசிஃபிக்காக நான் இதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ப்ளைனாக நீங்கள் கொத்தமல்லி சட்னி அரைக்கும் போது அந்த கொத்தமல்லி பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கசப்பு டேஸ்ட் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அந்த கொத்தமல்லி சட்னி அவாய்ட் பண்ணுவீங்க. பட் கொத்தமல்லி சட்னியில் இந்த மாதிரி அதுக்கு ஈக்குவல் குவான்டிட்டியில் நீங்கள் தக்காளி பழம் வச்சு அரைக்கும் போது அந்த டேஸ்ட் வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். நான் கொத்தமல்லி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதுலேயே நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா அரைக்கும் போது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் உங்களுக்கு நாட்டு கொத்தமல்லி கிடைக்கிது அப்படின்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் இந்த சட்னியை செஞ்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லியை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொத்தமல்லியை க்ளீன் பண்ணி அப்படியே பெருசாக ஆட் பண்ணால் வணங்கும். பட் சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா மிக்சியில் போயிட்டு அடியில் அந்த ஸ்டிக் மட்டும் பார்த்திங்கன்னா ரோல் ஆகி அப்படியே சுற்றி நின்றுக்கும். அதனால் இந்த மாதிரி ஓரளவுக்கு ரஃப்பாக கட் பண்ணி போட்டோம்னா அந்த ப்ராப்ளம்ஸ் வராது. நான் இப்போ க்ளீன் பண்ண எல்லா கொத்தமல்லியும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஈவன் இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரைஸ்க்கு கூட சூப்பராக இருக்கும். சுட சுட ரைஸோடு இந்த சட்னி சர்வ் பண்ணிங்கன்னா எவ்வளோ வேணாலும் சாப்பிடுவாங்க. பட் நீங்கள் ரைஸ்க்கு செய்யும் போது தக்காளியை குறைச்சிட்டு கொஞ்சம் புளி வச்சு செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். பார்த்திங்கன்னா நம்ம அவ்வளோ கொத்தமல்லி போட்டோம். பட் வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே காலி ஆகிடுச்சு. பட் ஆனால் வந்துட்டு அதோட எசன்ஸ், அதோட ஃப்ளேவர், அந்த டேஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே அதில் இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டதுக்கப்புறம் தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வணக்கிட்டு நீங்கள் இறக்கிட்டால் போதுமானது.
அவ்வளவுதான். இதை ஆற வச்சு நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ உங்களுக்கு டவுட் இருக்கும், இதுக்கு தேங்காய் வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. தேவையில்லை. நம்ம வந்து இதில் தக்காளியும் கொத்தமல்லியோட டேஸ்ட் மட்டும்தான் ரிச்சாக இருக்கும். நீங்கள் தேங்காய் வைக்கும் போது சம்டைம்ஸ் இனிப்பு டேஸ்ட் வந்துச்சு அப்படின்னா ரைஸில் ஆட் பண்ணி சாப்பிடும்போது டோட்டலாக டேஸ்ட்டையே மாற்றிரும். ஸோ தேங்காய் தேவையில்லை. இப்போ இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நம்மளோட கொத்தமல்லி சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நீங்கள் வந்து சூடான இட்லி, தோசை, ஈவன் ரைஸ் கூட கூட சர்வ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு யூனிக் டேஸ்ட்டில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாட்டு கொத்தமல்லி கிடச்சா கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த மாதிரி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.